வணக்கம். தற்பொழுது மிருகசீர்ஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களை கூறுகிறோம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துக்குரிய பாதகாதிபதியான குருவானது ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருப்பதால் இவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் குறையும். அதே போன்று இவர்களுக்கு குருவின் பார்வையானது 4ஆம் இடத்தை பார்ப்பதனால் வீடு கட்டும் யோகம் உண்டு. அதே போன்று பூமி வாங்கும் யோகம் உண்டு. அதே மாதிரி போர்வெல் அமைப்பதற்கான காலகட்டமாகவும் இது கருதப்படுகிறது. இதே போன்று 6ஆம் இடத்தை பார்ப்பதால் அந்த காலகட்டத்தினால் எதிர்ப்புகள் குறைந்து இவருக்கு பலவிதமான இன்னல்கள் நீங்கி வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று எவ்வளவு பிராப்ளங்கள் ஏற்பட்டாலும் 9ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பலவிதமான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு 20/8/2024 முதல் 2/12/24 வரை உள்ள காலகட்டம் ஜென்ம குருவாக உள்ளதால் சிறிது இடமாற்றங்கள், சில மனக்குழப்பங்கள், தேவையில்லாத விரயங்கள் இவைகள் ஏற்படுவதற்கானவும் சாத்தியக்கூறுகள் உண்டு. அவ்வாறு இருந்தாலும் இவர்களுக்கு பாதிப்புகள் என்பது குறைவாகவே உள்ளது. 3/12/2024 முதல் 5/4/2024 வரை உள்ள காலகட்டமானது அனைத்து விதமான யோகங்களையும் கொடுக்கும். இந்த ஆண்டு படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த கல்விகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தெய்வ பலம் முழுமையாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் படிப்பில் எந்த ப்ராப்ளமும் வராது. அதே போன்று அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் தொழில்துறையில் உள்ளவர்களுக்கும் டிசம்பர் 3ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டங்களில் நல்ல யோகமான காலகட்டமாகும். தொழில் முன்னேற்றங்களும் நல்ல வளர்ச்சி பாதையில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜவுளித்துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத தனலாபம் கிடைக்கும். எலக்ட்ரானிக்ஸ் துறையில் உள்ளவர்களுக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைத்து வியாபாரத்தில் சொலிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இவர்களுக்கும் நன்மையான பலன்களே கிடைக்குமே தவிர வேறு பாதிப்புகள் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதால் இவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.